ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் எஸ் சபரி. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இப்ப நீங்க பாக்குறது ஸ்ரீரங்கத்துல கண்ணாடி அறை சேவையில இருக்கிற அந்த ஆண்டாள் தான்.
இன்னைக்கு மார்கழி ஏழாவது நாள்.
இதுக்கு முன்னாடி பாசுரங்களோட கொலுவை நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க பார்த்துக்கலாம்.
ஏழாவது பாசுரம் கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின அப்படின்னு தான் ஆரம்பிக்கும். அந்த பாசுரத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலேயோ அப்படின்னு வரும். அதனால ஆட்சியர்கள் எல்லாம் சேர்ந்து தயிரை கடையிற மாதிரியே கொலுல வச்சிருக்காங்க. அடுத்ததா நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ அப்படின்னு வரும். கேசி அப்படின்ற ஒரு குதிரை ராட்சசன் கிருஷ்ணரை கொல்றதுக்காக பிருந்தாவனத்துக்கு வந்திருக்கும். அத கிருஷ்ணர் என்ன செய்வாரு அப்படின்னா அந்த கேசி அப்படின்ற குதிரையோட வாயை பிளந்து அந்த குதிரை ராட்சசனை கொல்வாரு. கேசின்ற குதிரையை கொன்னதுனாலதான் அவருக்கு கேசவன் அப்படின்ற பேரு. அந்த நாராயணமூர்த்தி கேசவனை அலங்கரிச்சு வச்சிருக்காங்க. அந்த கேசின்ற குதிரை ராட்சசனையும் இந்த கொலுல அலங்கரிச்சு வச்சிருக்காங்க. ஆண்டாள் வந்து ஆறாவது பாசுரத்திலிருந்து ஒவ்வொரு பெண்ணா எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த ஏழாவது பாசுரம்ன்றதுனால இங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அந்த கொலுல இருக்கு. அந்த பொண்ணு கிட்ட நாராயணமூர்த்தி கேசவனோட கதையும் சொல்றேன், நீ எந்திரிச்சு வாமா அப்படின்னு கூப்பிடுற பாசுரம் தான் இந்த ஏழாவது பாசுரம்.
இப்போ நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அலங்கரிச்சு வச்ச கொலு. இப்போ நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அலங்கரிச்சு வச்ச கொலு. ஒவ்வொரு வருஷமும் ஒரு சின்ன சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி அவ்வளோ அற்புதமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஸ்ரீரங்கத்துல. இந்த மாதிரி பாசுரத்துல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சு ஆண்டாள் கண்ணாடி அறை சேவையில கொலுவா வச்சிருக்காங்க. நாளைக்கு அடுத்த பாசுரத்தோட கொலுல உங்களை சந்திக்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.